குழந்தைகளுக்கு நாம் ஞானஸ்நானம் கொடுப்பதை நம்ம ஆதரிப்பது இல்லை. காரணம், அந்த பிள்ளைக்கு ஏன் எடுக்கிறோம் என்று தெரியாது, ஏன் இது கொடுக்கப்படுகிறது என்று தெரியாது, இயேசு யார் என்று தெரியாது, இயேசுவின் அன்பு என்று தெரியாது, பாவம் என்னவென்று தெரியாது, பரிசுத்த ஜீவிதம் என்னவென்று தெரியாது, நித்திய ராஜ்யம் என்னவென்று தெரியாது. ஒரே வார்த்தை, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாய் ஆனால் உனக்கு ஞானஸ்நானம். அல்லேலூயா. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் எடுங்க. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் எடுங்க. அதனுடைய 38ஆம் வசனத்தை ஒண்ணு படிங்க பார்க்கலாம். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.